என் சீமான் பாண்டி முனிக்கு முடிநாக்கு பத்தாதுடா. பிளாக்குளத்து கரையில
கால்களுக்கு கருப்பே கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா கருப்பே சல்லடமே.
ஒட்டி வைக்கும் அவன் கால்களுக்கு என் உதிரி பூவு சல்லடமா கருப்பேன் சல்லடமா.
ஒட்டி வைக்கும்
மூர்த்தி ஐயனாரும் ஒத்த காலு ஜப்பானி ஒரு காலு நொண்டியான் என் மதுரை பாண்டி முனி என் வெட்டுடைய காளியம்மா இந்த ஜாமியெல்லாம் இங்கே இருக்கா. வரணும் வரும். எங்க எங்க ஜாமி துடியா இருக்கோ அந்த ஊர்ல தான் தெய்வம் வரும். எல்லா ஊர்லயும் ஆடிடாது. அங்கே வீரம் குறையாம அருள் கூட இருந்தா தான் இங்க சாமி வரும். அப்படி நான் கூப்பிட்டு சாமி சுணங்குச்சுன்னா அந்த ஊர்ல சுணங்கி தாண்டா உங்களை காப்பாத்துன்னு அர்த்தம். முடிஞ்சு சோழி. சேதுபதி நாடு சேதுபதி நாடு பொல்லாத சிவகங்கை நன்னாடு அஞ்சு சடை பரசிவர உனக்கு அழகு ஜடையும் தோரணையிட என் சிவகங்கை சீமைய கட்டி காத்தைய வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் சின்ன கண்ணனூர் கிராமத்துல இருக்கக்கூடிய என் வாழ்வு தந்த அம்மனையும் இங்க இருக்கக்கூடிய பொல்லாத முனியாண்டிட்டா என் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு கொஞ்ச நேரம் அந்த வெட்ட வெளி பொட்டலில நீ மகுடி போட்டு விளையாட வா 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 வா.
கருப்பு
ஆதி நாளையில சின்ன கண்ணனூர் கிராமத்துல நம்ம பாட்டையும் போட்டையும் எப்படி வாழ்ந்தாங்கன்னா, குடிக்க உரல் இல்லே உங்களுக்கு குடிக்க கஞ்சி இல்லே கையெடுத்து கும்பிட சாமி இல்லே பிறப்பனெல்லாம் பிறங்கோடி கேக்குறேன் பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்கே இருக்கும் பெரிய மனுஷனெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழக பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டே ஆண்ட சாமி மம்மாண்டு போயிருமுன்னு சின்ன கண்ணனூர் கிராமத்துல பனிரெண்டு வருஷம் பாராமலை இல்லே. இங்க கம்மகரை எல்லாம் கல்லும் புல்லும் மேயுதுடா. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சான், நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சம் தாங்களே இங்க பட்டினியும் பொருட்களே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமியே. அப்போ சின்ன கண்ணனூர் உருள மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி தலைய குலுக்கி ஆடையில சின்ன கண்ணனூர் கிராமத்துல கிழக்க குமுறுதுட்டான் மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலு கீரை உடுங்கி மக்க வளர்க்குறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை உடுங்கி பிள்ளை வளர்க்குறாடா. ஆதி நாளையில நம்ம சின்ன கண்ணனூர் கிராமத்துல நம்ம கிழவன் கிழவி ஓடையில இந்த சின்ன கணல்ல இருக்க சாமிக்கெல்லாம் இந்த வாழ்வு தந்த அம்மனுக்கும் இங்க இருக்கக்கூடிய கருப்பனுக்கு முடியாட்டிக்கும் காளியா தவக்கிட்டா இங்க மாலை வாங்க கூடாதுன்னு நம்ம கிளவி சொன்னிச்சான். கிழவன்ட்ட அறுத்த நெல்லா போட்டு அறுத்த நெல்லா போட்டு அங்க மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க களத்தை வர ஏத்தி என் வாழ்வு தந்த அம்மனுக்கு வளர்த்த காரி மாட ரெண்ட பூட்டிய மதுரை அஞ்சு லட்ச வீதியா அம்பியாவதி பட்டணமா அங்க தாளம்பூ வாசத்துக்கும் நம்ம கிழமை மதுரை தல்லாகுள்ள ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் அத்தீரும் வாசத்துக்கும் ஆனக்கல்லு ரோட்டுக்கும் சின்ன கண்ணனூர்ல இருக்கக்கூடிய என் கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவே மதுரை கோரி பாளைய ரோட்டுக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கும் நம்ம சாமிக்கு நம்ம கிழவே தெருமுட்டி வீதிக்கும் அங்க பூப்பாரம் தானே அத்தி அங்க புள்ள மாட ரெண்ட பூட்டி மதுரை ஒத்த கடை வழியில மாட்டு வண்டி வரையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா.
பாண்டிமுனி ஐயா
நம்ம கிழவன் சொன்னானா பூவாடைக்கு இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு. நான் மனசுல அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய சின்ன கண்ணனுள்ள இருக்கக்கூடிய கருப்பனை காணாமுடாய். அப்ப வண்டி மூக்கா அணி கட்டையில கிழமை உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான். சின்ன கண்ணனுள்ள இருக்கக்கூடிய சாமி எந்த பேய்க்கும் முடி கொடுக்க மாட்டாதுடா. வீரம் பத்தலே சின்ன கண்ணுல இருக்கக்கூடிய சாமிக்கு வீரம் பத்தலே. என் கெட்டிக்கார சாமி வர போறையா உன் தொட்டியும் பிள்ளையில பேயடிக்க விட போறியா. டேய் ஆயிரம் பாட்டுல சாராயம்,
அப்படியாப்பா
ஆயிரம் பாட்டுல சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. மூவாயிரம் பாட்டுல சாராயம் என் சீமான் பாண்டி முனிக்கு முடிநாக்குக்கு பத்தாதுடா. பிளாக்குளத்து கரையில அங்க இருக்கிறான்டா நரகுலத்தை ஐயனாரே. கொஞ்ச நேரம் குதிரை புறப்படுதுடாய். அந்த பிள்ளத்தி நல்ல கரையா உனக்கு பிறகரதாண்டா படுக்கட்டா. என் திருக்காமூர்த்தி ஐயனார கூட்டிக்கிட்டு கள்ளிசரி நல்ல கம்மாயா ஏ பொல்லாத உடமாரமா உனக்கு அறுநூறு நல்ல வருஷமா உனக்கு பட்ட சீமா கருவ உடமரம் தான் படுக்க. என் கலிசரி காளிமுனி ஐயா கொஞ்ச நேரம் ஊத்தடிய விட்டு உன் தங்கச்சி வாழ்வு தந்த அம்மனை கூட்டிக்கிட்டு நான் வீரமும் குறையல, இந்த நாட்டு மக்களும் மகிமே தெரியணும். கொஞ்ச நேரம் அந்த பதினெட்டாம் படி பெரிய கருப்பு ஆளுயர வீச்சருவா என் கருப்பனுக்கு என்னைக்கும் அசையாதுடா உன் புடியருவா. உன் காலுக்கு சலங்கையிட்டு என் பதினெட்டாம் படி கருப்பு உன் இடமணிய மேமாட்டு. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா உனக்கு வீச்சருவா. டேய்
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடு வீச்சருவா கருப்பை வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாட கருப்பை வீச்சருவா. அந்த நிறவத்தாயினாரு அந்த பதினெட்டாம் படி கருப்பு கலிசரி காளி முடியா அந்த திருக்காமூர்த்தி நீ எரிஞ்ச அம்பும் நீ அள்ளி கொடுத்த சாம்பலும் நாடு அறியணும்டா. கொஞ்ச நேரம் விளையாடாடா கருப்பு.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாடு வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
என் வெள்ளி நல்ல என் புடியருவா என் விளையாடு கருப்பை வீச்சாருவா உன் வீச்சாருவா.
வெள்ளி நல்ல புடியருவா விளையாடு வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா உனக்கு சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பே கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா கருப்பே சல்லடமே.
என் ஒட்டி வைக்கும் அவன் கால்களுக்கு என் உதிரி பூவு சல்லடமா கருப்பேன் சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா கருப்பு சல்லடமே.
கொஞ்சம் வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு முல்லை பூவு சல்லடமா கருப்பேன் சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு கருப்பே கால்களுக்கு முள்ள பூவு சல்லடமா கருப்பே சல்லடமே.
என் தூக்கி வைக்கும் கால்களுக்கு என் துத்தி பூவு சல்லடமா கருப்பேன் சல்லடமா.
ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா கருப்பா துள்ளி வாடா.
அழகு மலை வனக்காடு கருப்பேன் வனக்காடு நீ ஆர் பறிக்கும் கீயாரா கருப்புட்டா கீயாட்டு விட்டு கொஞ்ச நேரம் விளையாடுறா.
ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா இறங்கி வாடா கருப்பா இறங்கி வாடா மான இறங்கி வாடா.
வாராண்டா ஓட்டி வாராண்டா எங்க கருப்பு
வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடு வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு, வர தந்தாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு, வர தந்தாண்டா தங்க கருப்பு.
ஏ மலையா மலையழக மாமதுர கல்லழக,
ஐயா மலையழக மாமதுர கல்லழக,
கலையாக எந்த முன்னே சீறி பாய்கிறாண்டா வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
கருப்பு கருப்பு. அண்ணே எல்லாம் அப்படியே அமைதியா உட்காருங்கண்ணே. அண்ணே எல்லாரும் அப்படியே அமைதியா உட்காருங்க, இருந்த இடத்துல உட்காருங்கண்ணே. உட்காருங்க உட்காருங்க, எல்லாம் அமைதியா உட்காருங்கண்ணே. விழா கமிட்டியார்கள் உங்களை அன்புடன் வேண்டுகிறார்கள், எல்லாரும் அப்படியே இருந்த இடத்துல உட்காருங்கண்ணே, அப்படியே உட்காருங்கண்ணே.
ஐயா, இந்த தெய்வத்துக்காகத்தான் நாடகம். நான் பேர் வாங்குறதுக்காக நான் சாமியை கூப்பிட மாட்டேங்க ஐயா. நாங்கள் பரம்பரை கோடாங்கி. என்னுடைய சாமியும் இந்த வாழ வந்த எங்கள் ஆத்தாவை வந்து இந்த மக்களை காமாடு தலைமாடு காக்கணும்னு தான் நான் கூப்பிட்டேன். ஆனால் கூப்பிடும்போது நிறுத்து நிறுத்தலாம் சொல்லாதுங்கய்யா. அப்படி இருந்தீங்கன்னா என்னைய போடாதீங்க. நல்ல வேலை நான் நாடே பேர் வாங்கினவன் என் சாமியை வச்சுட்டேன். நான் எந்த ஊருக்கு வர்றேன்னா அந்த ஊர் செழிப்பாக இருக்கேன் ஐயா. நீங்கள் வந்து என்னமோ உங்கள் வீட்டு கிள்ளிக்கிற மாதிரி சாமியை நிப்பாட்டுன்றிய, தயவு செய்து நல்லா இருப்பிய, சொல்லாதீங்க ஐயா. விடுங்க விடுங்க, போங்க போங்க. அதற்கு அடுத்தபடியாக தெல்ல தெளிவாக இங்கே ஒளி ஒளி எத்தனை மைசெட்டுகள் எனக்கு நெருங்கிய உறவுகள்லாம் நிறையா இருக்காங்க. நான் ஒரு சில மைசெட்டு தான் எதுவுமே சொல்ல மாட்டேன். அதில் ஒரு மைசெட்னா சங்கமங்கலம் முத்து, எங்கள் மச்சான் செல்வ மைசெட்டு. நான் வந்ததுலேருந்து எதுவுமே சொல்லாத ஒரு மைசெட்னா எங்கள் மச்சான் தான். அந்த ஆள் சொல்ல தேவையில்லை, அந்த ஆள் ரத்தத்தில் ஊறினது மைசெட்டு போடுறது. சங்கமங்கலம் நீ முத்து ஆடியோ.
சங்கமங்கலம் முத்து மைசட்டு இதுதாமா,
சாக் சாக் சாக்
பட்டி தொட்டி வாங்குது பேர்தாம்மா.
சாக் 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 ஓஹோ ஓஹோ
முத்து மைசன். சங்கமங்கலம் சொந்த ஊர், ஊரெல்லாம் உன் பாட்டு தான், முத்து மைசட்டு இதுதாம்மா.
அதுக்கு சாக் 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 ஹே
சங்கமங்கல கிராமம் சொந்த ஊரும்மா.
சாக் சக்
எங்க முத்து மைசட் சங்கமங்கலம் இருப்பிடம்.
ஓ ஓ
ஊரெல்லாம் உன் பாட்டு தான். அதுக்கு
முத்து மைசட்டு இதுதாம்மா.
சக்
சங்கமங்கலம் இருக்குது சொந்த ஊரும்மா.
சக் சக் சக்
அடம் வாழ்க வாழ்க முத்து மைசட்.
ஓ ஓ
நீங்க வளர்க வளர்க முத்து மைச.
ஓ
வாழ்த்துக்கள்.